September பதிமூணு இந்த வீடியோ பேசுகிற மணி பன்னெண்டரை இது வரைக்கும் வந்து விஜயோடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு தேதி மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதுன்ற செய்தி இது வரைக்கும் வரல. மேபி மாற்றி அமைக்கப்படலாம், மேபி இல்லை, அதிகப்படியான வாய்ப்பு அதுக்கு தான் உண்டு. காரணம், செப்டம்பர் இருபதாம் தேதி அந்த மாநாட்டிற்கான அனுமதி கொடுத்துள்ளார்கள். ரைட்டு, இருபத்தி ஒரு கேள்விகள் முப்பத்தி மூணு நிபந்தனைகளோடு அந்த மாநாட்டிற்கான அனுமதி கிடைச்சிருக்கு. இது இன்னும் இந்த பதிமூணு ஏழு நாளில் இந்த மாநாட்டை வெற்றிகரமான ஒரு மாநாட்டாக நடத்த முடியுமா? வெற்றிகரமான மாநாடை தாண்டி அதற்கான வேலைகள் ஒன்று இருக்குங்களா? நீங்கள் எந்த ஒரு நிகழ்ச்சி ஆரம்பித்தாலும் ஒரு மாநாடு மாதிரி, ஒரு முகூர்த்தம் மாதிரி, ஒரு கல்யாணம் மாதிரி எதுவாக இருந்தாலும் வந்து இந்த பந்தக்கால் நடுறது அப்படின்னு ஒன்று இருக்குங்களா? அந்த பந்தக்கால் நடுறது இன்னும் ஆரம்பிக்கலை. அதுதான் முதல்ல ஒரு மூங்கில் குச்சி வச்சு ஒரு பந்தக்கால் நடுவாங்க, இல்லை ஓகே, அதை தாண்டி அதனால் மாநாடு தள்ளி போவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேபி இது இதுக்கப்புறம் வரலாம். அக்டோபர் முதல் வாரம் அல்லது அக்டோபர் பதினஞ்சு ரெண்டு தேதிக்குள்ளே வந்து இந்த மாநாடு தள்ளி போக. சரி, அக்டோபரை தள்ளி போகும்பொழுது நவம்பர் டிசம்பர் மழைக்காலம், அப்போ ஜனவரி மாதமா எதுவாக இருந்தாலும் நாங்கள் டிவிகே மாநாடு நடந்தே தீரும், அவ்வளோதான். இதுக்கு ஏன் போட்டு ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருப்பான் வந்து டிவிகே மாநாடு நடந்தே தீரும். ஒரு மாநாடு ரைட்டு ஓகே, இருபதாம் தேதி நடத்த முடியாத சாத்தியம் இல்லாத போது அக்டோபர் முதல் வாரம் அதில் பதினஞ்சு அல்லது ஜனவரி நடந்தே தீரும், நடந்து தான் ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை விஜய் சந்திப்பதற்கான இந்த முதல் மாநாடு, அவர் கட்சியினுடைய மாநாடு, அவருடைய கொள்கை என்ன, அவருடைய லட்சியம் என்ன, அவர் போய் மக்களை எப்படி சந்திக்க போகிறார், அவருடைய அந்த கொடியினுடைய விளக்கம் என்ன, இதெல்லாம் அந்த மாநாட்டில் தான் பேசியாக போகிறார் விஜய். ஓகே, விஜயோடைய இந்த கட்சியை திமுக சீரியஸாக எடுத்துக்கிச்சா அப்படின்னா நிச்சயமாக சீரியஸாக எடுத்துக்கிச்சு, சீரியஸாக எடுத்துக்கிச்சு. அதனால தான் அந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகள் அது அதுக்கு அதுக்குள்ள அப்புறம் போகும். சரி, திமுக மட்டும்தான் சீரியஸாக எடுத்துக்கிச்சா, மற்ற கட்சிகள் அப்படின்னா மற்ற கட்சிகளும் சீரியஸாக எடுத்துக்கிச்சு. தொல் திருமாவளவன் பேசியிருக்கார் வந்து, எலெக்ஷனுக்குள்ள இந்த அரசு மதுபான கடைகளை மூடிவிட்டால் எத்தனை விஜய் வந்தாலும் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வென்றே தீரும்ன்றார். அவர் என்ன சொல்றாரு, எத்தனை விஜய் வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வென்றே தீரும்ன்றாரு. ஓகே, அப்படியே புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி, விஜய் வரத்தை யாரும் தயவு செய்து தடுக்காதீங்க, எதிர்க்காதீங்க, அவர் வரட்டும், அவரை ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் மக்கள் கையில் இருக்குது. ஓகே, இந்த பக்கம் சரி, ஆரம்பத்துல இருந்தே வந்து விஜய் சீமான் கூட்டணி அப்படின்னு ஒரு பேச்சு ஓடிக்கிட்டே இருந்தது. என் தம்பி வரட்டும், நான் ரெடியாக இருக்கிறேன், ரெண்டு திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்குமா, என் தம்பியை வரட்டும், என் தம்பியோடைய கொள்கையும் என் கொள்கையும் ஒத்து போச்சுன்னா நாம் தமிழரும் தமிழக வெற்றி கழகம் ஒன்றா ஒரு ஒரு கூட்டணியாக நிற்கு நிற்போம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்த சீமான் அதன் பிறகு அந்த பேச்சுவார்த்தை இல்லாமல் போய்விட்டது. அவருக்கும் சீமானுக்கும் விஜய்க்குமான தொடர்பே இல்லாமல் போயிடுச்சு. எங்கேயோ ரகசிய சந்திப்புலாம் சந்திச்சாங்க, அப்புறம் ரொம்ப நேரம் வந்து மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சீமான் பேசுறதுலாம் வந்து விஜய் வந்து அப்படி பார்த்து ரசிச்சுட்டு இருந்தார். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது. இதில் என்ன பேசப்படுது அப்படின்னா, சீமான் வந்து தம்பி இது மாதிரி நாம் ரெண்டு பேரும் கூட்டணி, இது ரைட் ஓகே, இதை தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சியும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு ஆலோசனை கொடுத்ததாக ஒரு தகவல். அதை விஜய் வந்து நிராகரித்து விட்டார். இதுதான் வந்து இந்த கூட்டணிக்கான காரணம். அவர் என்ன சொல்றார், சீமான் வந்து வட மாவட்டங்களில் பாமகவுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிறது, அந்த செல்வாக்கை நாம ஏன் வீணடிப்பானே, நம்ம பேசிப்போம், டிவிகே நாம் தமிழர் பாமக மூணு பேரும் சேரலான் போது அதுக்கு விஜய்க்கு விருப்பம் இல்லைன்ற மாதிரி ஒரு தகவல் இங்கே போயிட்டு. ஓகே, செப்டம்பர் இருபது மாநாடு ரைட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ விஜயோடைய அடுத்த அரசியல் கட்டம் எப்படியா இருக்கும், அவருடைய அந்த நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்போது விஜய் மிக விரைவில் ஒரு ரோட் ஷோ ஒன்று செய்ய போகிறார். அது அநேகமாக வந்து பிப்ரவரி மார்ச்சில் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அவருக்கு வந்து இப்போ மாநாடு, மாநாடுக்கு பிறகு தளபதி அறுபத்தி ஒன்பது படப்பிடிப்பு, அந்த படப்பிடிப்புக்கான அரங்கமெல்லாம் ரெடியாக இருக்குது திருப்போரூரில். அது ரொம்ப குறுகிய காலத்தில் அந்த படப்பிடிப்பை முடிக்க போகிறாங்க. அதை முடிச்சுட்டு அவருடைய ரோட் ஷோ ஒன்று தொடங்க போகுது. எப்படி ராகுல் காந்தி இந்தியா முழுக்க ஒரு ரோட் ஷோ பண்ணார் இல்லையா, அது மாதிரி தமிழ்நாட்டினுடைய ரோட் ஷோ. இந்த ரோட் ஷோ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குமரியில் தொடங்கி கோட்டை வரை, கன்னியாகுமரியில் தொடங்கி சென்னை வரை சாமானிய மக்கள் ஒவ்வொருவரும் சந்திப்பதாக இருக்கிறார் விஜய். இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஏன்னா விஜய் வந்து கட்சி ஆரம்பித்திலிருந்து ஒரு ட்விட்டரில் ஆரம்பித்த கட்சி, அதன் பிறகு வந்து அலுவலகத்தில் ஏற்றப்பட்ட கட்சி கொடி, இது வரைக்கும் மீடியாவை சந்திக்கலை. முக்கியமாக மக்களிடம் வந்து விஜய் பேசவே இல்லை. அவருடைய கட்சி என்ன, அவருடைய கொள்கை என்ன, அவருடைய நிலைப்பாடு என்ன, இதெல்லாம் எதுவுமே சொல்லலை. சில அரசியல் தலைவர்கள், மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் சில பேர்கிட்டலாம் கேட்கும்பொழுது இதை தான் சொல்கிறாங்க, ஏங்க அவரே எதுவும் வாயை திறக்கல, எங்ககிட்ட வந்து கருத்து கேட்குறீங்களே அப்படின்னு. ஒரு விதத்தில் நியாயம்தான் வந்து. அந்த விஷயத்தை, அந்த அந்த பேச்சை ஒரு அனல் பறக்கிற பேச்சா, ஒரு அமைதியான பேச்சா, இல்லை உள்ளுக்குள்ள குமுறிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்த போகிறாரா விஜய் அப்படின்னு வந்து மாநாட்டில் தான் தெரியும். ஏன்னா அவர் கட்சி கொடியை அறிமுகப்படுத்திட்டு அந்த கட்சி கொடிக்கான விளக்கத்தை கூட என்ன சொன்னார், நான் மாநாட்டில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஓகே, இதை இதெல்லாம் மீறி சரி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மூத்த அரசியல் பத்திரிகையாளர் அவர்கிட்ட பேசியிருக்கும் போது சொல்றார், அந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகள் எனக்கு தெரிஞ்சது, அந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகளோட ஒரு மாநாட்டம் நடத்தணும்னா அது யாராலுமே முடியாதுங்க, அது திட்டமிட்டு அந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகளை கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாரு. வந்து அதில் அவர் முக்கியமான சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அவர் நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தார். அவர் முக்கியமான சொல்ல விஷயம் வந்து எண்பத்தஞ்சு ஏக்கரில் இந்த மாநாட்டிற்கான பந்தல்லாம் அமைக்கப்படும். அதில் ஒரு பகுதியை பிரித்து ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கர்னு நினைக்கிறேன், பிரித்து வட மாவட்டம் தென் மாவட்டம் ரெண்டாக பிரித்து வட மாவட்டத்திலிருந்து வருபவர்களுக்கு அந்த வெஹிக்கிள் நிறுத்துறதுக்கான இடம், தென் மாவட்டத்திலிருந்து வரவங்களுக்கான வெஹிக்கிள் நிறுத்துறதுக்கான இடம்னு பிரித்து வச்சிருந்துக்கிறாங்க.
இதை வந்து காவல்துறை இங்கே நிறுத்தக்கூடாது, இந்த மாநாடு நடக்கல அந்த மாநாட்டுக்கு ரோட்டுக்கு அந்த பக்கம் இந்த பைக்கில் நிறுத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல். மேபி நமக்கு நிபந்தனை என்ன, அதை படிக்கல, நமக்கு எதுவும் தெரியல. அப்புறமா வந்து இந்த வாகனங்களில் வரக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் ஏதாவது காணாமல் போய்விட்டால் நீங்கள் தான் பொறுப்பு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய அதில் இருக்குது. அதெல்லாம் படித்து பார்த்தா தலையே சுற்றிடும். என்னென்னா ஒட்டுமொத்தமாக அந்த மாநாடை எப்படியாவது கொலாப்ஸ் பண்ணணும், நடக்க விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அப்படியெல்லாம் ஆளுங்கட்சி பண்ணவே பண்ணாதுங்க, ஒரு நபரை அப்படியெல்லாம் வளர்த்து விடாது, அப்படியெல்லாம் அவங்களுக்கு குடைச்சல் கொடுத்து அவங்களை பெரிய ஆளை பூம்னு ஆக்கி விட விடவே விடாது. விஜயகாந்தை நீங்கள் அப்படியே விட்டுருந்தீங்கன்னா அவர் விஜயகாந்தாக இருந்திருப்பார். அவர் போய் கோயம்பேட்டில் இருக்கிற அவருடைய கல்யாண மண்டபத்தை பாதி இடிச்சதுனால்தான் அவர் ஒரு தலைவராக மாறினார். அதனால் மேபி வந்து விஜயை சீண்டுவதற்கான வாய்ப்பில்லை அப்படின்னு. ஆனாலும் வந்து இருக்கிறோம் நம்ம இந்த இந்த இத்தனை பேர் இருக்கிறோம், ஓகே. இதை தாண்டி புதுசாக ஒரு நபர் உள்ளே வராருன்னா அந்த உள்ளே வர நபரை நம்ம விடுவோமா? விடவே மாட்டோம் அப்படின்னு வந்து ரொம்ப கங்கணம் கட்டியிருக்காங்க. அது ஆரம்பத்தில் நான் சொல்லிட்டு வரேன். விஜய்க்கு எதிர்ப்பு எந்த அளவிற்கு கூடுகிறதோ அந்த அளவிற்கு அவருக்கான பலம் கூடுகிறதுன்னு அர்த்தம். அந்த பலத்தை அவர் எப்படி தக்க வச்சுக்கணும்னா மக்கள் முன்னிலையில் போய் மக்கள் மத்தியில் போய் அவர் வந்து பேசணும் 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 பேசணும், மீடியாவை சந்திக்கணும். அது எப்போ தொடங்குவாருன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் ஒரு தனித்து போட்டியிடப் போகிறார் அப்படின்றத தாண்டி அவர் வந்து ஒரு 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 பலமான கட்சியுடன் கூட்டணி வச்சுக்கிட்டா சரி, தமிழ்நாட்டில் பலமான கட்சியை திமுகவோட நிச்சயமாக வாய்ப்பு இல்லை. அப்போ அண்ணா திமுக கூட அவர் கூட்டணி வச்சா அப்படி தான் வச்சாங்க. நீங்கள் என்ன தான் வந்து நாம் தமிழர், தேமுதிக, பாமக இவர்களுடன் சேர்ந்து விஜய் ஒரு உள்ளே வந்தாலும் ஒரு பெருமளவில் அவருடைய பலத்தை காமிக்க முடியாது. இப்போ இந்த கூட்டணி ஒரு நாலு பேர் கூட்டணியில் வரும்போது ஒரு சில இடங்கள் ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுங்க, அதில் வந்து அவங்களுக்கு வந்து ஆளாளுக்கு பங்கு பிரிச்சுன்னு போகும்போது இவருக்கு ஒரு பெரிய பலமாக இருக்காது. ஓகே, ஒருவேளை மா அதிமுகவுடன் ஒரு கூட்டணி வைக்கிறார் அப்படின்னா ஒரு அறுபது சீட்டு கொடுக்குறாங்க அவங்க விஜய் கட்சியினுடைய கூட்டணிக்கு அறுபது சீட்டு கொடுக்குறாங்க, முப்பது சீட்டு விஜய் ஜெயிக்கிறாருன்னு வச்சுக்க, ஒரு பலமான கட்சியாக டிவிகே மாறும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் ஒரு எலெக்ஷனை பலமான ஒரு கட்சியாக அவர் சந்திக்கலாம். அதனால வந்து அவர் தனித்து போட்டியிடுவது ஒன்றுமே கிடையாது, ஓட்டை பிரித்து விடலாம். இது இன்னொரு அரசியல் ஆலோசகர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஐந்து முனை போட்டியாக வந்தா விஜய், சீமான், பாமக அப்படி தேமுதிக அப்படி அஞ்சு முனையாக போயிடுச்சுன்னா இரநூறு சீட்டு திமுக சாலிடாக அடிச்சு தூக்கிடுங்கன்ட்டு. அதனால் விஜய் வந்து இந்த எலெக்ஷனில் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இல்லைன்னா இறங்கி வந்து, ஏன்னா திமுகவுக்கு அடுத்து ஏடிஎம்கே இருக்குது, ஏடிஎம்கே இப்போ கொஞ்சம் தொய்வில் இருக்குது வந்து. இப்போ விஜய் ஒரு கூட்டணி வைக்கிறாரு, இதே தான் ஒரு கணிசமான ஒரு ஒரு இடங்களை வந்து கூட்டணி கொடுக்குறாங்க, அதில் ஒரு கணிசமான இடங்களை வெற்றி பெறுகிறார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று அவர் அந்த எலெக்ஷனை சந்திப்பதற்கு ஒரு சிறந்த கட்சியாக இருக்கும்.
சரி, இந்த மாநாடு இந்த மாநாடு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஆரம்பத்துல இந்த மாநாடு எப்படின்னா, இந்த மாநாட்டை நடத்துவதற்கு திறமை வாய்ந்தவரா புஸ்ஸி ஆனந்த் அப்படின்ற ஒரு கேள்வி திரும்ப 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 இருக்குது. இப்போ செப்டம்பர் இருபது இல்லைனாலும் அக்டோபர் முதல் வாரமோ அக்டோபர் பதினஞ்சோ அந்த மாநாடு நடந்தே தீரும், ஜனவரியில் நடந்தே தீரும். எங்க இந்த மாநாடு நடத்துறதுக்கு அவர் புஸ்ஸி ஆனந்த் கரெக்டானவரா? ஏன்னா அவர் வந்து ரசிகர்களை கூட்டுவார், ரசிகர் மன்றத்தை பார்ப்பார், அப்புறமா நற்பணி மன்றத்தை பார்ப்பார், அவங்கள அதட்டுவார், விரட்டுவார், அவர் சொல்லுக்கு அவங்க கட்டுப்படுவாங்க. ஒரு கட்சியோட மாநாடு நடத்துவது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையவே கிடையாது. இந்த இடத்தில் விஜய் யாரை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், யாருடைய ஆலோசனை கேட்க வேண்டும் அப்படின்றது வந்து என்ன சொல்றாங்கன்னா, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் இவர்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு விஜய் பேசிக்கணும். ஏன்னா அவங்க பல மாநாடுகளை பார்த்தவங்க, அவங்க முப்பெரும் விழாக்களை பார்த்தவங்க. இதெல்லாம் அசால்ட் அவங்களுக்கு வந்து ஒரு மாநாடை எப்படி நடத்தணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். புஷி ஆனந்துக்கு அந்த அளவுக்கு அந்த அந்த விஷயம் ஒரு சக்தியான விஷயமா இருக்குன்னா நிச்சயமா கிடையவே கிடையாது. உண்மை அதுதான், வந்து கிடையவே கிடையாது அது. சரி, இதெல்லாம் மீறி இவர் இந்த மாநாட்டிற்கு வெறும் ஐம்பதாயிரம் பேர் மட்டும் அனுமதி கொடுத்துருக்காங்க. இப்போ மாநாடு தள்ளி போகுதுன்னு வச்சுங்க, தள்ளி போகுதுன்னா வந்து மறுபடியும் பர்மிஷன் வாங்கணும். ஆனால் ப்ராசஸிங் கம்மி, ஒன்றும் இது தேவையில்லை, பர்மிஷன் மட்டும் வாங்கணும். அப்போவும் அந்த நிபந்தனையில் ஐம்பதாயிரம் பேர் தான் இருக்கும். ஐம்பதாயிரம் பேருக்கு மேல் வந்துவிட்டால் எந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்? அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை விஜய் மேல் ஒரு பழியாக மாறுமா? அதை எப்படி அவர் கண்ட்ரோல் பண்ண போகிறார்? தொகுதி வாரியாக எப்படி வந்து அவர் வந்து அந்த ஆட்களை வந்து கூப்பிட போகிறார்? அதுவும் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ரொம்ப பக்கத்தில் வட மாவட்டத்தில் இருக்கிறதுனால வட மாவட்டத்திலிருந்து வருபவர்கள் அதிகமாக வந்துடுவாங்க. தென் மாவட்டத்திலிருந்து குறைவாக வந்தால் கூட வட மாவட்டத்திலிருந்து நீங்கள் அழையா விருந்தாளியா அவ்வளோ பேர் வந்துடுவாங்க. ஏங்க அந்த விழுப்புரம் விழுப்புரத்தை சுற்றி உள்ள பகுதியில் இருக்கிறவங்களே வந்து விஜயை பார்க்கலான்னு வந்துட்டா என்ன பண்ணுவாங்க? அப்படி அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்பொழுது அவர் எப்படி சமாளிப்பார்? பிரச்சனை வரலாம் வரும் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது விஜய் அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் அதில் இருக்குது. இதெல்லாம் மீறி இன்னும் விஜய் வந்து ஒரு ஆக்ரோஷமான ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுக்கல, என்ன ஆக்ரோஷமாக கத்தி தான் ஆகணுமான்னா அதுதான் எடுபடும். நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா அதுதான் எடுபடும், அதுதான் மக்கள் முன்னாடி போய் சேரும். ஒரு பிரச்சனையை சுமு கமுக்கமாக பேசுறது ஒன்று, ஒரு பிரச்சனையை வெகுண்டெழுந்து பேசுறது ஒன்று. நீங்கள் மேடையில் இருக்கும் பொழுது வெகுண்டெழுந்து தான் பேசி ஆகணும். தொண்டர்கள் ஒட்டுற போஸ்டர் எப்படி இருக்கும்? எதிர்கால சிங்கமே, எதிர்கால புலியே, எதிர்கால இமயமே, எதிர்கால சிகரமே, இப்படி தானே ஓட்டுறாங்க. அந்த புலியா, அந்த சிங்கமா, அந்த சிகரமா அங்கே வெடிச்சு தான் ஆகணும், கொந்தளிச்சு தான் ஆகணும். அந்த ஸ்பீச்சு தான் சாமானிய மக்கள் வரைக்கும் போய் சேரும். விஜய் தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். இனி வந்து நடிகர் விஜயை தாண்டி தலைவர் விஜய் அப்படின்ற மாற்று கருத்தே இல்லை. இவ்வளோ குடைச்சல்கள் ஒவ்வொன்றா ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மறைமுகமான குடைச்சல்கள்.
விஜய் வந்து முன்ன வச்ச காலை நிச்சயமாக பின்ன வைக்க போகிறதில்ல. அதே சமயம் அவருடைய கொள்கையை மிக திடமாக மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்த்துட்டாருன்னா அவருடைய அந்த கட்சியுடைய நிலைப்பாட்டை மக்களுக்கு எப்படியாப்பட்ட கட்சியாக இது இருக்கும், நான் உங்களுக்கு எப்படியாப்பட்ட ஒரு நபராக இருப்பேன், திரையில் தூரத்தில் என்னை வந்து நிறைய பேர் விஜய் வந்து விமர்சனம் பண்ணுறது என்னன்னா, கோடம்பாக்கத்தில் சொகுசு காரில் வந்து வீட்டுக்கு போயிட்டு ஏசி ரூமில் படுத்துட்டு ஆக்ஷன் கட்டு சொல்லும்போது நடிச்சுட்டு கொடுத்த எழுதி கொடுத்த டயலாக்கை பேசிட்டு வரக்கூடிய ஒரு நபர் காற்று மழை வெயில் அழுக்கு மக்கள் சேறு சகதி இதெல்லாம் இறங்குவாரா? மாட்டவே மாட்டாருங்க. அவர் கேரவனுக்குள்ளேருந்து அரசியல் பண்ணுறவர் அப்படின்றாங்க. வந்து அதையெல்லாம் உடைச்சி நானும் மக்களுக்கான தலைவன்னு விஜய் நிரூபிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்துவிட்டது. அந்த சந்தர்ப்பத்தை இந்த முறை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒருவேளை உங்களுக்கு தப்பினால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று மிகச்சிறந்த ஒரு ஆண்டாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. பார்த்திருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.